ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மீண்டும் திருமணம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. என்ன சீரியல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் செவன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் டைம் சேஞ்ச் ஆன பிறகு அப்படியே செம்மையாக ராக் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம வீரா சீரியல். இந்த சீரியலில் நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். Women's day celebration cake cut பண்ணும்போது எல்லாரும் செம்ம கிராண்டான காஸ்டியூமில் பேக்ரவுண்டில் ஏதோ மேரேஜ் ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குன்னு சொல்லி, ஈவன் அதில் வந்து கார்த்திக் பிருந்தான்னு இருக்குன்னு நான் அப்பயே சொல்லியிருந்தேன். பட் சடனாக எப்படி உங்களுடைய மேரேஜை நோக்கி போச்சு, அது மட்டும் நமக்கு தெரியலன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ அதுக்கான ஆன்சர் கிடைச்சிருச்சு. எஸ், ப்ரோமோவுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போதான் வந்துட்டு அந்த சண்டே ஸ்பெஷல் எபிசோட்ல நம்ம வீராவுக்கும் மாறன், அதாவது அவங்களுடைய ஃப்ளாஷ்பேக் சீன் வந்து நினச்சி பார்த்துருந்தாங்க. ராமச்சந்திரன் அண்ட் காவேரியா வந்து செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுவுமே காவேரி கேரக்டர்ல நம்ம வைஷு வந்து அந்த காஸ்டியூம், அந்த ஹேர் ஸ்டைல்லாம் அப்படியே பிச்சு எடுத்திருந்தாங்க. ரொம்ப ப்ரெட்டியாக இருந்தாங்க. எனக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அந்த ஸ்னாப்ஸ் எல்லாம் நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த திருமணம் முடிஞ்ச கையோட ஒன் மோர் ஹை வோல்டேஜ் ட்ராக்கை நோக்கி வீரா சீரியல் மூவ் பண்ண இருக்காங்க. எஸ், அப்கமிங்ல கார்த்திக் பிருந்தாவுடைய மேரேஜ். இதில் நம்ம ராமச்சந்திரன் ஐயாவே வந்து அவங்க அம்மா, வீராவுடைய அம்மா கிட்ட வந்து உங்க பொண்ணை வந்து எங்க கார்த்திக் கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து சம்மதத்தோட இந்த மேரேஜ் நடக்க இருக்கு. ஆனால் கண்மணி வந்து இந்த கல்யாணத்தை நான் நடத்தவே விட மாட்டேன் அப்படின்னு ப்ரமோலையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க என்னெல்லாம் பண்ணி மேரேஜை ஸ்டாப் பண்ண போகிறாங்க. அதர்வைஸ் விஜய்னு ஒரு கேரக்டர் என்ட்ரி கொடுத்துருக்கு. அது ரொம்ப நல்ல கேரக்டர் மாதிரியே இப்போ வரைக்கும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் அவங்களுடைய சுயரூபம் இன்னும் யாருக்குமே தெரியல. அதே மாதிரி கண்மணி கூட பார்த்தீங்கன்னா, நான் கூட நினச்சேன், நம்ம மாறன் போயிட்டு மன்னிப்பு கேட்டது, சில டைலாக்ஸ் எல்லாம் நிறைய வீட்டுக்குள்ளே வந்து பேசினது, இதெல்லாம் வச்சு கண்டிப்பாக கண்மணி திருந்திட்டாங்க அப்படின்னு தான் நினச்சேன். பட் அவங்க திருந்துறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது கிளியராக புரிய வந்துச்சு. ஸோ அப்கமிங் கார்த்திக் பிருந்தாவோடைய மேரேஜ் சீக்வன்ஸ், அதோடைய ரிசப்ஷன் காஸ்டியூம் வந்து நம்ம வீரா அண்ட் மாறன் AnVee இருக்க மாதிரி ஒரு பிக்சரை ஆல்ரெடி ஜி வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. செம க்யூட்டாக இருந்தாங்க. ஸோ மார்னிங் பிக்சர்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு ஷேர் ஆகாமல் இருக்குது. ஸோ இந்த வெட்டிங் ரிசப்ஷன் அண்ட் மேரேஜில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்க போகுது. ஃபைனலி எப்படி மேரேஜ் நடத்த போ நடத்த போகிறாங்க, கண்மணி என்னெல்லாம் சூழ்ச்சி பண்ண போகிறாங்க, விஜய் என்னெல்லாம் தந்திரம் பண்ண போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கார்த்திக் பிருந்தா திருமணம் நடக்குமா நடக்காதா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை விஜய் ஏதாவது சூழ்ச்சி பண்ணி அவங்க கல்யாணம் பண்ணிக்க ட்ரை பண்ணுவாங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் எனக்குமே மைண்டில் ஓடிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.